ஓம் நம சிவா. BJP உடைய கட்சி ஜாதகம், அதாவது இந்த கட்சி ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டு காலமாக இருக்குது அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறேன். 45 ஆண்டு காலமாக இந்த கட்சி பீடு நடை போட்டு கொண்டிருக்கிறது, பயணிக்குது. அதாவது விருச்சக ராசியில் மிதுன லக்னத்தில் கட்சி உதயமாயிருக்குங்க. விருச்சக ராசி மிதுன லக்னம், இதுல கேட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்துல இந்த கட்சி உதயமாயிருக்கு. புதன் திசையில பிறந்திருக்கு இந்த கட்சின்னு வச்சுங்களேன். 2027 வரைக்கும் இப்போதைக்கு செவ்வாய் தசை போயிட்டு இருக்கு. இந்த செவ்வாய் வந்த பிறகுதான் டேர்னிங் பாயிண்டே இந்த ஜாதகத்துக்கு உருவானது. அதனால்தான் தொடர்ந்து மூணாவது தடவை ஜெயிக்குன்னு சொல்லிட்டு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவார், BJP-யினுடைய தலைமையுடைய பொறுப்பை ஏற்று கட்சியை நடத்துவார், பிரதமர் மூன்றாவது முறை, அதாவது ஆர்டிக் அடிப்பாங்க, BJP சாதனை புரியும் அப்படின்னு 2024லயே உங்களுக்கு 2023 கடைசியிலேயே நாங்க இந்த டிவி மூலியமா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவர் வந்திருக்கார், ஜெயிச்சிருக்கார். அது எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிங்க, மக்கள்லாம் வாழ்த்து சொன்னாங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்ப செவ்வாய் தசை போயிட்டு இருக்கு. இந்த செவ்வாய் வந்து மங்களக்காரகன், குருவோட சேர்ந்து இருக்கிறார். இந்த லக்னம் எப்படின்னா மிதுன லக்னத்துக்கு 3ல செவ்வாய், குரு, ராகு, சனி. இதுல சனி, ராகு, குரு 3 கிரகம் வக்ரத்துல தான் இருக்காங்க. ராகு இயல்பாவே வக்ரம், ராகு கேது எப்பயுமே பின்னோக்கி தான் வருவாங்க, அவங்க இயல்பாவே வக்ரம். இல்ல சனி வக்ரம், குரு வக்ரம், ராகு கேது வக்ரம். இது வந்து சிவசக்தி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இது சிவராஜ யோகம். அதாவது எப்படின்னா குருவோட சூரியன் சேர்ந்தாலும் சூரியனோட குரு சேர்ந்தாலும் ரெண்டு பேரும் இணைஞ்சு, அதாவது எப்படின்னா 180 டிகிரில நேருக்கு நேரம் ஏழாவது பார்வையா பார்த்தா கூட அதுல குரு வந்து வக்ரமா தான் இருப்பார். அப்படி பார்த்தா கூட அது சிவராஜ யோகம் தான். இது சிம்மத்திலையும் தனுசுலையும் சிம்மத்திலையும் மீனத்திலையும் இது பொருந்தும், மேஷத்துல கூட பொருந்தும். ஏன்னா சூரியன் உச்சம், துலாவுல குரு இருப்பாரு. குரு அவருடைய சொந்த சாரம் வாங்கி பார்த்தாருன்னா இன்னும் பலம் அதிகம். ஏன்னா அந்த சொந்த சாரம் சொல்லக்கூடிய துலாவுல விசாகன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் அவர் குரு இருந்தா கூட ஃபுல்லா பலமாயிடுவார்னு அர்த்தம். இப்ப காங்கிரஸ் ஜாதகம் சொன்னார் இல்லைங்களா, குரு வந்து தன்னுடைய சொந்த சாரத்திலே இருந்து லக்னத்துக்கு ராசிக்கு மறைஞ்சாலும் லக்னத்துக்கு அவர் யோகரா ஆயிட்டாரு, லக்னத்துக்கு அவர் மறையல, அப்ப அந்த குரு வந்து பலமா இருக்காரு நம்ம சொல்றோம் இல்லையா, அதேதான். அதனால்தான் அந்த கட்சியை வந்து உடையல, எது காங்கிரஸ். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது BJP ஜாதகம் சொல்றோம். இப்ப BJP-க்கு குரு வந்து சிம்மத்திலே இருக்கார், சூரியன் வந்து குருவோட வீட்டுல இருக்கார். இவர் சூரியன் வீட்டுல இருக்காரு, அவர் குருவோட வீட்டுல சூரியன் இருக்காரு. இது ரெண்டு பேரும் இட பரிவர்த்தனை. இது பரிவர்த்தனை என்பது யோகம். இது வந்து சிவராஜ யோகம் சொல்லுவாங்க. அரசு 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 பீடம், அரசாங்கத்துக்கு முதன்மையான செயல்படக்கூடிய அரசு எந்திரங்கள். அப்ப இந்த அமைப்பு இந்த கட்டமைப்புக்குள்ள இந்த BJP செயல்படுதுன்னா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அந்த நாள் அது உருவாயிருக்குது அந்த கிரக அமைப்புல. அதுக்கு அடுத்தது சனி இந்த லக்னத்துக்கு எங்க சனி இந்த லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு சனி வந்து 9 கூடியவர். இந்த மிதுன லக்னத்துக்கு 8க்கும் 9க்கும் ஒரு அட்டமாதிபதி, ஒரு 9 கூட பாக்கியாதிபதி. அதாவது பெரும் பெரும் கோணம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெரும் கோணத்துக்கு 1 5 9ன்னு சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்த அதிபதி சனி. அவரு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய பராக்கிரமம் சொல்லக்கூடிய உன்களம், இந்த மாதிரி அந்த அமைப்புல அவரு சனி இருக்குது. பெரிய ஒரு அமைப்பு. இதுக்கு ஒரு பாடல் ஒண்ணு உண்டு. 3 6 11ல சனி இருந்தா யோகம். அப்ப இந்த சனி வந்து எப்படின்னா தன்னுடைய ஆதிக்கத்தை கொடுக்க தான் பார்ப்பார். 3ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீட்டை 7வது பார்வையா பார்க்கறதுனால பாகிஸ்தானத்தை வலிமைப்படுத்துறார். அப்ப அந்த பாகியஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன லக்னத்துக்கு பாகியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை சனி பார்க்க சர்வ யோகம். இந்த இடத்துல எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டை தானே பார்க்கிற ஒரு அமைப்பு கிடைச்சுன்னா அந்த கிரகம் முழுமையா பலம் பெறும்னு அர்த்தம். அப்ப சனி வந்து குருவோட சேர்ந்து நின்று நல்ல அமைப்புல பாக்குறதுனால சனி இங்க பலம் பெறாரு, குரு பலம் பெறாரு, செவ்வாய் பலம் பெறாரு, ராகு பலம் பெறாரு. இது எல்லாமே பலமா தான் இருக்குது, உக்ர பலமா இருக்குது. ஆனால்தான் அரசியல்ல இவங்களுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களை இந்த அமைப்பு கொண்டு போகுது. கிரகங்கள் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் ஒரு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு சக்கரவர்த்தி சாம்ராட், ஆளுமை, அதிகாரம், அதிகார தோரணை, இது இந்த அமைப்பு எல்லாமே கொண்டு போய் கட்சியினுடைய பீடத்தையும் பலமாக்குது, அரசாங்கத்தினுடைய அதிபலமா வந்து இங்க முழுமையா கிடைக்குது. இந்த சூரியனாலையும் இந்த குருவாலையும். இந்த பிரபஞ்சத்தினுடைய நாயகனே சூரியன். அவரு இந்த கட்டமைப்புக்குள்ள பலமா செயல்படுறாருன்னா இந்த லக்னத்தினுடைய அமைப்பு அந்த மாதிரி. மிதுனத்துக்கு வந்து எப்பயுமே சூரியன் 3 கூடிய முயற்சி சனாதிபதி தான். அவர் வீட்டுல இவ்வளவும் பலம் பெறுது. இது உபஜய சாணம். இதுல வந்து எப்படின்னா 9 10 கூடிய தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க. இந்த லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு 9 கூடியவர் சனி, 10 கூடியவர் குரு. சனி, சூரியன், குரு இது எல்லாமே ஒரு அமைப்புல வர்றதுனால இது தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவாங்க. எப்பயுமே தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ஒரு ஜாதகம் எப்பயுமே அரசியல்ல முதன்மையா இருக்கும். இது தர்ம கர்மாதிபதி யோகம். இது குருவும் சனியும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து சூரியனோட வீட்டுல இருக்கல அந்த யோகத்தை அரசியல்ல முழுமையா கொண்டு போயிடுச்சு. இதுதான் குரு கூடயும் இருக்கிறார் சனி, சனி கூட இருக்கிறார் குரு. இதுதான் விதி. இல்ல சூரியனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றது இன்னும் ஒரு ராஜயோகம் சிறப்பு. அதனாலதான் சிவராஜ ராஜயோகங்கிறது செயல்படுது இங்க.
இது இல்லாம இந்த லக்னாதிபதி சூரியனோட இருந்து சூரியன் வந்து திக்பலமா இருப்பாருங்க. இந்த லக்னத்துக்கு 3 கூடிய சூரியன் லக்னத்துக்கு திக்பலமாகும் போது இது வந்து நிபுணத்துவ யோகமா போகுது. அப்ப லக்னாதிபதி சூரியனோட சேரும் போது இன்னும் மகத்தான அமைப்பு பலமா இருக்கார். அதனால இந்த லக்னம்ங்கிறது முயற்சி, மனம் புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த மனம் புத்தி அறிவு எல்லாமே 3 இடத்துலயும் இது செயல்படுது. அப்ப இந்த புதன் யாருன்னா வித்யாகாரகன், வித்யாகாரகன் யோகக்காரகன், இதுக்கு நிறைய சொல்லலாம். அதனால இந்த வித்யாகாரகன் வந்து நிபுணத்துவ யோகத்து உள்ள போகும்போது நல்ல பலனை தான் கொடுப்பாரே தவிர கெடுதலான ஒரு அமைப்பு இங்க கிடையாது. BJP தொடர்ந்து வெற்றியானது காரணமே இந்த சூரியன், புதன், சனி, செவ்வாய் இந்த அமைப்பெல்லாம் இருந்தனால் நல்ல அமைப்பா போயிட்டு இருக்கு. இப்ப 2027 வரைக்கும் செவ்வாய் மகாதசை போயிட்டு இருக்கு. இந்த செவ்வாய் தசை முடிஞ்சு 2027 முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்து செவ்வாய் தசை முழுமையா முடிஞ்சிருச்சு 2027ஓட. அந்த 2027 ஜனவரியில இருந்து, அதாவது ஜனவரி மாசம் 15ஆம் தேதியில இருந்து இந்த செவ்வாய் தசை முடியுது. ஜனவரி 16ல இருந்து 2027 ஜனவரி 16ல இருந்து உங்களுக்கு ராகு தசை ஆரம்பிக்குது. இந்த ஜாதகப்படி இந்த ராகு எங்க இருக்காருன்னா சூரியனோட வீட்டுல இருக்கார், குருவோட பார்வையில இருக்கார், குருவோட சேர்ந்து இருக்கிறார், சனியோடு சேர்ந்து இருக்கார். அப்ப இந்த லக்னத்துக்கு சனி யோகரு, இந்த லக்னத்துக்கு ராகு ஒரு யோகரு, இந்த லக்னத்தோட அந்த குருவும் பலம் பெறனால குரு ஒரு வக்ரம், சனி வக்ரம், ராகு இயல்பாக வக்ரம். இந்த வக்ரங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த பலன் வந்து இந்த ராகுவோட பலன் வந்து பலமா இருக்கும், தப்பே கிடையாது. இன்னும் பலமா இருக்கனால இந்த கட்சியினுடைய பீடம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். ரெண்டாவது, இது வந்து அரை நூற்றாண்டு தாண்டி போயிட்டு இருக்கு. இது அரை நூற்றாண்டு வந்து கிட்ட வந்துருச்சு. 45 வருஷம் ஆயிருக்கு இந்த கட்சி. இந்த கட்சி உடைஞ்சிரும் அப்படிலாம் போயிடும்லாம் நிறைய பேர் எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இதை உடைக்காம கொண்டு போகுது. பீடம் நல்லா இருக்கு, கிரகங்கள் நல்லா இருக்கு, யோகங்கள் நல்லா இருக்கு, தசா புத்தியும் நல்லா இருக்கு, தசநாதனும் நல்லா வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் கட்சி வந்து சில பிரச்சனைகள் வந்தா கூட கட்சி பலம் பெற்று போயிட்டு இருக்குனாக்கா இந்த கிரகங்கள் தான். அதனாலதான் கிரகங்கள் வலிமையா இருக்கணும் எந்த ஒரு ஜாதகத்திலும். இதுல 5 9க்குரிய சுபர் பாவனான மிஞ்சி பலன் செய்யுங்கிறது இந்த சனி ஒரு அதிகாரம், சூரியன் ஒரு அதிகாரம், குரு ஒரு அதிகாரம், புதன் ஒரு அதிகாரம், சுக்கிரன் ஒரு அதிகாரம். இந்த சுக்கிரன் லக்னத்துக்கு 12ல ஐயன சயன போகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. நிம்மதி, கட்டில் வரைக்கும் சந்தோஷம்னு. அப்ப இந்த சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு 5 கூடியவர், 12ல இருக்கலாம், தப்பே இல்ல, ஆட்சி பலத்தோட இருக்கார். சுக்கிரனும் பலமா இருக்கார், புதனும் பலமா இருக்கார், சூரியனும் பலமா இருக்கார். இந்த கட்டமைப்பு இந்த BJP-யினுடைய கட்சியை வந்து செயல்படுத்தி நல்லா ஒரு முன்னா கொண்டு போய் கிங் மேக்கர் மாதிரி கொண்டு நிறுத்தி இருக்குது. இதுதான் சிறப்பா இருக்கு. ரெண்டாவது, யோகங்கள் பலமா இருந்தா கூட இந்த பொது கோச்சாரம் இப்ப சொல்ற மாதிரிங்க, இந்த பொது கோச்சாரத்துக்கு வரேன். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி வந்து பலம் இனிமேல வந்து பலம் சொல்லக்கூடிய இடத்துக்கு உள்ள வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு. இனிமேல ஆன்மீகம் இந்த மாதிரி அமைப்புல இருக்கு. இப்ப இந்த கட்சியினுடைய ஜாதகம் வந்து விருச்சக ராசி. இப்ப குரு வந்து 8ல இருக்கார். 8ல குரு இருக்கக்கூடாது, ஆனா 8ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. அதாவது இந்த குருவுக்கெல்லாம் கூட ஒரு பாடல் சொல்லுவாங்க. எட்டாம் இடங்கிறது எப்பயுமே ஒரு துன்பமான ஒரு இடம். அதாவது தலைமறைவு, ஒரு அதாவது வந்து தலை காட்டுதல், அந்த தலையை காட்டினா பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறது. வம்பு வழக்கு சத்ரு ஆறாம் இடம் நம்ம எப்படி சொல்றோம், அதே மாதிரி 8ஆம் இடம் கம்மிட் ஆகும். அதாவது ஊரை விட்டு போறது, தலைமறைவா இருக்கிறது, மேல இருந்து கீழே விழுந்து கை கால் உடையிறது, சிறை தண்டனை, தலைமறைவு வாழ்க்கை, இதெல்லாம் சொல்லுவாங்க 8ஆம் இடம். ஆனா இந்த விருச்சிக ராசிக்கு அது பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னா, இப்போதைக்கு குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலும் வக்ரமா இருக்கிறதுனால பொது கோச்சார்ல யோக பலன் தான் செய்வார் தவிர பாதக பலனை செய்ய மாட்டார். ஒண்ணு, ராகு கேதுவும் இங்க நல்லாதான் இருக்காரு. சனி அந்த ராசிக்கு இப்ப விருச்சிக ராசிக்கு 4ல ராகு கேதுவோட ராகுவோட சேர்ந்து ஆட்சி பலமா இருக்காரு. இப்ப சனி 5க்கு போறதுனால இந்த விருச்சிக ராசிக்கு நல்லதான் செய்வார், யோக பலன் தான் செய்வார் தவிர இது குறுக்கீடுகள் எதுவுமே இருக்காது. அதனால இந்த BJP ஜாதகம் பலமா இருக்கு, கிரகங்களும் பலமா இருக்கு. இந்த பொது கோச்சாரமும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் BJP-யினுடைய கை ஓங்கி இருக்கும். இதுதான் அமைப்பு. இதுல வந்து மாற்று கருத்துங்கிறது எந்த அமைப்பு கிடையாது. கிரகங்கள் நல்லா இருக்கு. விதி விதி விலக்கு விதி விலக்கு விதியாகாதுன்ற முறையில ஒவ்வொரு விதிக்கும் ஒவ்வொரு விளக்குகள் இருக்கு. அது 10 விளக்குகள் இருக்கும். ஒவ்வொரு விதிக்கும் 10 விளக்கு, 100 விளக்கு, 500 விளக்குன்னு சொல்லிட்டு விதி விலக்குகள் இருக்கும். நாங்க சொல்றதுதான் ஜோதிடங்கிறது ஒண்ணுமே கிடையாது. எங்களை விடலாம் நிறைய இருப்பாங்க. அதனால ஜோதிடத்தினுடைய கர்மா வந்து இப்படிதான் இருக்கும். அதாவது விதி விலக்கு விதியாகாதுன்ற அந்த முறையில விதிகள்லாம் இப்போதைக்கு இந்த ஜாதகத்துக்கு பலமா இருக்கிறதுனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பலமா இருக்கும். மத்திய மாநில அமைப்புகள், மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பா இருக்கும். புதிய சட்டங்கள் உருவாக்குவாங்க, அதை செயல்படுத்துவாங்க, செயல்முறையில வரும். இந்த பீடம் நல்லாவே இருக்குது. தலைவர்களுக்கெல்லாம் கௌரவம் இருக்கும். தலைகுனிவு என்பது இந்த BJP-யினுடைய ஜாதகத்துல இல்ல. தலை நிமிர்ந்து நிக்கிற மாதிரிதான் இருக்குது இந்த ஜாதகம். இந்த 2026 தலைகுனிவு ஒரு கவலை அப்படின்றது BJP-க்கு கிடையாது. BJP-யுடைய ஜாதகம் இப்போதைக்கு நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.